இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை: ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும். லூக்கா எழுதிய நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். பழைய ஏற்பாட்டு காலங்களிலும் சரி, இயேசு வாழ்ந்த காலத்திலும் சரி, தொழுநோயால் பீடிக்கப்பட்டவர்கள் தீண்டத்தகாதவர்களாக கருதப்பட்டார்கள். அவர்கள் பாவம் செய்தவர்கள். எனவே அவர்கள் புறமே வாழக்கூடியவர்கள், ஊருக்கு வெளியே வாழக்கூடியவர்கள், சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள். மக்கள் கூடுகின்ற இடத்திற்கு அவர்களால் வர முடியாது. இத்தகைய சூழ்நிலையில் இயேசுவை அணுகி தொழுநோயாளி ஒருவர் கூறுகின்ற வார்த்தை தான் இந்த வார்த்தை. இது விவிலிய பின்னணி. நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இயேசுவை நாம் தேடுகின்ற பொழுது அவர் நம்மை புறக்கணிப்பதில்லை. மாறாக நாம் குணம் பெறவே விரும்புகின்றார். நாம் ஒரு அடி ஒரு அடி எடுத்து வைத்தோம் என்றால் அவர் நூறு அடி நம்மை நோக்கி வர அவர் தயாராக இருக்கின்றார். ஆகவே நாம் இந்த நாம் பெறுகின்ற அந்த குணம் அல்லது நலம் உண்மையிலேயே மற்றவர்களுக்கும் அது தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் விரும்புகின்றார். எனவே பல வல்ல செயல்களை செய்கின்ற ஆற்றல் மிக்க மருத்துவரே இறைவா, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கின்ற நோய் நொடிகள், பெரும் தொற்றுக்கள் காலத்திலும் நீர் எங்களை குணமாக்க வேண்டும், குணமாக்குவீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்கின்றோம். உமது அருளை எங்களுக்கு தாரும். இதுவே இன்று இறைவன் தருகின்ற ஆசீர். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.